Welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, எல்லா பெண்களுக்குமே இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து mahalakshmi எப்போதுமே நிலைச்சிருக்கணும் அப்படின்னா நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. இதை வந்து நான் ஏன் ஷேர் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, எல்லோரும் தெரிஞ்சுக்கட்டும், எல்லா பெண்களுமே வீட்டில் வந்து இதெல்லாம் ஃபாலோ பண்ணட்டும், எல்லாருமே நல்லா இருக்கட்டும். ஓகே, வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் வந்து எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். காலையிலையும் மாலையிலையும் இருட்டாவதற்கு முன்பு வீட்டில் வந்து விளக்கேற்ற வேண்டும். பிரம்ம முகூர்த்தம் நேரம் என்ற அதிகாலை நேரத்திலே படுக்கையை விட்டு எழ வேண்டும். அந்த நேரத்தில் தேவர்களும் பித்ருக்களும் நம் வீடு தேடி வருவார்கள். அப்போது நாம் வந்து உறங்கக்கூடாது. காலையில் எழுந்து வீட்டு கதவை திறக்கும்போது மகாலட்சுமியே வருக என்று மூணு முறை கூற வேண்டும். காலையில் நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்குள் வீட்டு வாசலில் சாணம் தெளித்து அரிசி மாவினால் கோலம் போட வேண்டும். இவ்வாறு செய்வதால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். காலையிலும் மாலையிலும் இருட்டுவதற்கு முன்பாக வீட்டில் விளக்கேற்ற வேண்டும். மாலையில் விளக்கு ஏற்றியவுடன் வெளியே செல்லக்கூடாது. விளக்கு வைத்த பிறகு தலைவாறுதல், பேன் பார்த்தல், முகம் கழுவுதல் போன்றவை செய்யக்கூடாது. விளக்கு வைத்த பிறகு குப்பையை வெளியே கொட்டக்கூடாது. பால், தயிர், பச்சை காய்கறிகள் ஆகியவற்றை இரவில் வந்து கடன் வாங்குதல், கடன் கடன் கொடுத்தல் கூடவே கூடாது. நெற்றியில் எப்போதும் பெண்களுடைய நெற்றியில் குங்குமம் எப்போதுமே இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ள வேண்டும். வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுக்கும் முன்பு குடும்ப தலைவி முதலில் தனக்குத்தானே குங்குமம் இட்டுக்கொள்ள வேண்டும். பிறகு வந்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். பால் பொங்கி வழியாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று வீட்டிற்கு உப்பு வாங்குவது அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் மற்றும் எல்லாவித செல்வங்களையும் கொடுக்கும். வெள்ளிக்கிழமைகளில் பணம் பணம் கடன் கடன் கொடுப்பது, அரிசி வறுப்பது, புடைப்பது ஆகியவை செய்யக்கூடாது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். பெண்கள் சனிக்கிழமை எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், பூ ஆகியவற்றை கொடுக்க வேண்டும். இதெல்லாம் வெற்றிலை பாக்கு மஞ்சள்லாம் இல்லை அப்படின்னா குங்குமம் பூ இருந்ததுன்னா நம்ம கொடுத்து அனுப்பலாம். ரவிக்கை துணி வைத்து கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ப்ளவுஸ் பிட்டுன்னு சொல்லுவோம்ல, அது வச்சு நம்ம கொடுக்கறது ரொம்ப நல்லது. தட்சணையாக அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா நாணயம் வச்சு கொடுக்கறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதையெல்லாம் வந்து பெண்கள் வந்து மறக்காமல் செஞ்சோம் அப்படின்னா mahalakshmi நம்ம வீட்டில் வந்து நிரந்தரமாக தங்குவாங்க.
முதல்ல பெண்கள் வந்து சோம்பேறித்தனம் இருக்கவே கூடாது. நான் எல்லா பதிவுலையும் சொல்கிறது, சோம்பேறிகள் இருக்கும் வீட்டில் எந்த செல்வமும் சேராது, mahalakshmi தங்க மாட்டாங்க. அதனால் எப்போதும் சுறுசுறுப்பாக இருங்க. நம்மளால் முடியாத காரியம் எதுவுமே கிடையாது. முடியும்னு நினச்சோம் அப்படின்னா எல்லா விஷ எல்லா விதமான விஷயங்களும் நம்மளால் செய்ய முடியும், எல்லா வேலைகளும் செய்ய முடியும், எல்லாமே நம்மளால் சாதிக்க முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.